எப்பயுமே ஒரே மாதிரி சைட் டிஷ் செஞ்சு போர் அடிச்சிருச்சா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு அதிக இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே வேண்டாம். தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி, மிளகா சட்னி, எத்தனையோ சட்னி செஞ்சுருப்போங்க. ஆனால் இந்த உளுந்தம்பருப்பு சட்னி வந்து ரொம்ப வித்தியாசமான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இது தோசை, இட்லி அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப எளிமை தான். அதிகமான வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா போதும். இட்லி வேகிற டைமில் இந்த சட்னியை சூப்பராக செஞ்சிடலாம். இந்த உளுந்தம்பருப்பு சட்னியோட டீட்டெயில் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நிறைய சைட் டிஷ் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அவிச்ச கோஸ்மல்லி, சுட்டு கோஸ்மல்லி, தரக்கி கோஸ்மல்லி, கத்திரிக்காய் தரக்கல் குருமா, அவியல், உருளைக்கிழங்கு சட்னி, இந்த மாதிரி நிறைய சட்னிஸ் போட்டிருக்கோம். இப்போ இந்த உளுந்தம்பருப்பு சட்னி பார்க்குறதுக்கு வாங்க டீட்டெயில் பார்த்துலாம். இதுக்கு ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்க போகிறேன். உருண்டை உளுந்தம்பருப்பும் எடுத்துக்கலாம், நீங்கள் தோல் பருப்பும் எடுத்துக்கலாம். நான் இப்போ வெள்ளை உளுந்து உருட்டு பருப்பு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இது ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு ஆன்ற அளவு சட்னி. இந்த உளுந்தம்பருப்பு வந்து மிதமான தீயில் ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த பக்குவத்தில் நான் இப்போ காமிக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு உளுந்தம்பருப்பு வழுவழுப்பு இல்லாமல் ரொம்ப மணமாக அட்டகாசமாக இருக்கும் சட்னி. இந்த உளுந்தம்பருப்பு ரொம்ப மணமாக இருக்கும் இப்படி வறுத்துட்டிங்கன்னா. இன்னொரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1-1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். சீரகம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சு வரும்போது கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் ஒன்று பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 2 பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் வந்து டிரான்ஸ்லூசண்ட்டாக அப்படியே வர அளவுக்கும் வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்க போகிறோம். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு அளவாக இந்த வெங்காயம் தக்காளிக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா நல்லா அந்த தக்காளி தோல் விட்டு வந்துடும். நல்லா வதங்கட்டும். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது வதங்கிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 4 வரமிளகா எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். உப்பு நீங்கள் இதில் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு தக்காளி அரைக்கிறதுல சேர்க்குறோம், வதக்கிறதுல ஒரு தக்காளி சேர்க்கறதுனால ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிளகாய், தக்காளி, புளி எல்லாம் நல்லா அரைஞ்சிடுச்சு. இந்த குருணையாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இன்னும் சரியாக அரைப்படலை, அதனால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இது நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிடும்போது நல்லா கலரும் நல்லா ரெட்டாக கிடைக்கும். இப்போ ஓரளவு அரைச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா உளுந்தம்பருப்பு, அதை வந்து கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த வறுத்து வச்ச பருப்பை சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கோங்க. இது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, நல்லா குருணையாக இருக்கணும். குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். உப்புமா ரவை எப்படி குருணையாக இருக்குது அந்த மாதிரி குருணையாக இருக்கணும். இட்லி பொடி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பெரு பெருன்னு இருக்கணும். அதனால தான் கடைசியாக சேர்த்து லேசாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உளுந்தம்பருப்பு அங்கங்கே அப்படியே குருணையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இருக்கும். இந்த அரைச்சதை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அப்படிங்கிறது இல்லை. வெங்காயம் தக்காளி உப்பு சேர்த்து விட்டுக்கிறதுனால நல்லா வதங்கிடுச்சு. தோல் நல்லா விட்டு வந்துருச்சு. இது ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு வச்சிடலாங்க. ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். சிம்பிளாக வரும் உளுந்தம்பருப்பு வறுக்காமே ஒரு மெத்தட் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இப்போ அரைச்ச விழுதை வெங்காயம் தக்காளி வதங்கிட்டுருக்கு இல்லையா, அதில் அந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து விட்டுருக்கேன். இது கலந்து பார்த்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. உளுந்தம்பருப்பு கொதிச்சு வந்ததுன்னா இன்னும் திக்காக வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு புளி ஏதாவது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். அதனால் இதை கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுன்னா இந்த இடத்துல நம்ம சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த சட்னி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இது ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் தலை தலைன்னு கொதி வரும்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். உளுந்தம்பருப்பு நீங்கள் வறுத்து அரைக்காட்டி இட்லி பொடி சேர்த்து கூட இந்த சட்னி செய்யலாம். அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இட்லி பொடி காரப்பொடி சேர்த்து அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். பட் ஆனால் இதோட டேஸ்ட்டு டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும், மணமாக இருக்கும். அந்த உளுந்து வறுத்து அரைச்சி சேர்த்ததுனால சாப்பிடும்போது அந்த உளுந்து வந்து நல்லா நெர நெரன்னு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இந்த சட்னி வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப வித்தியாசமான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்சமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வித்தியாசமான நிறைய ரெசிபீஸ்க்கு Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. சூடான இட்லி கூட நான் பரிமாற போகிறேன். நீங்கள் இட்லி தோசை எது கூட பரிமாறினாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மணமாக இருக்கும். அந்த உளுந்து பெருங்காயம் இதோட மணம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி பொடியை விட இது சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.